பிரியமானவர்களே, வேதாகமத்தில் ஆண்டவருடைய வார்த்தை மக்களுக்கு புரிய தகுந்த விதத்தில் ஏசாயா, எரேமியா, எசேக்கியேல் போன்ற தீர்க்கதரிசிகள் செயல்கள் மூலமாக காண்பிக்க ஆண்டவர் வைக்கின்றதை நாம் வாசித்திருக்கிறோம். வசனம் மக்களுக்கு புரிய வேண்டுமென்று பல முறைகள் கையாளப்படுகிறதையும் நாம் காண முடிகிறது. அப்போஸ்தலருடைய நடபடிகள் 21ஆம் அதிகாரம் வசனங்கள் 8 முதல் 17 வரை நாம் வாசிக்கலாம். மறுநாளிலே பவுலை சேர்ந்தவர்களாகிய நாங்கள் புறப்பட்டு செசரியா பட்டணத்துக்கு வந்து 7 பேரில் ஒருவனாகிய பிலிப்பென்னும் சுவிசேஷகனுடைய வீட்டிலே பிரவேசித்து அவனிடத்தில் தங்கினோம். தீர்க்க தரிசனம் சொல்லுகிற கன்னியாஸ்திரிகளாகிய 4 குமாரத்திகள் அவனுக்கு இருந்தார்கள். நாங்கள் அநேக நாள் அங்கே தங்கியிருக்கையில் அகபு என்னும் பேர் கொண்ட ஒரு தீர்க்கதரிசி யூதேயாவிலிருந்து வந்தான். அவன் எங்களிடத்தில் வந்து பவுலினுடைய கச்சையை எடுத்து தன் கைகளையும் கால்களையும் கட்டிக்கொண்டு, இந்த கச்சைகளை உடையவனை எருசலேமிலுள்ள யூதர் இவ்விதமாய் கட்டி புறஜாதியார் கைகளில் ஒப்பு கொடுப்பார்கள் என்று பரிசுத்த ஆவியானவர் சொல்லுகிறார் என்றான். இவைகளை நாங்கள் கேட்டபொழுது எருசலேமுக்கு போக வேண்டாம் என்று நாங்களும் அவ்விடத்தாரும் அவனை வேண்டிக் கொண்டோம். அதற்கு பவுல், நீங்கள் அழுது என் இருதயத்தை ஏன் உடைந்து போக பண்ணுகிறீர்கள்? எருசலேமில் நான் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்திற்காக கட்டப்படுவதற்கு மாத்திரமல்ல, மரிப்பதற்கும் ஆயத்தமாயிருக்கிறேன் என்றான். அவன் சம்மதியாதபடியினாலே கர்த்தருடைய சித்தமாக கடவதென்று அமர்ந்திருந்தோம். அந்த நாட்களுக்கு பின்பு நாங்கள் பிரயாண ஜாமான்களை ஆயத்தம் பண்ணி கொண்டு எருசலேமுக்கு போனோம். செசரியா பட்டணத்திலுள்ள சீஷரில் சிலர் எங்களுடனே கூட வந்ததுமன்றி சீப்புரு தீவானாகிய மினாசோன் என்னும் ஒரு பழைய சீஷனிடத்திலே நாங்கள் தங்கும்படியாக அவனையும் தங்களோடே கூட்டிக் கொண்டு வந்தார்கள். நாங்கள் எருசலேமுக்கு வந்தபோது சகோதரர் எங்களை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள். இந்த பகுதிக்கு நாம் செசரியாவில் பவுல் என்கிற தலைப்பிலே நாம் பார்க்கலாம். வசனம் 15ஓடு பவுலின் மூன்றாவது அருட்பணி பயணம் முடிகிறதை நாம் பார்க்கிறோம். அதன் பிறகு அவர் எருசலேம் செல்கின்றார். செசரியாவில் பிலிப்பு என்பவன் வீட்டில் அநேக நாள் தங்கி ஊழியம் செய்து வந்தனர் என்று நாம் காண முடிகிறது. பிலிப்புவுக்கு இருந்த 4 மகள்களும் தீர்க்க தரிசனம் சொல்லும் வரத்தை பெற்றவர்களாக இருந்தார்கள். தீர்க்க தரிசனம் என்று நாம் பார்க்கும் பொழுது ஆண்டவர் அருளும் வார்த்தையை பிறருக்கு விளக்கி கூறுவதாகும். அப்போஸ்தலர் 6ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தில் திருச்சபையில் உள்ள கிரேக்க விதவைகளை சரியாக விசாரிக்க அந்த ஊழியத்துக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களில் ஒருவர் இந்த பிலிப்பு ஆவார். தகப்பனை போன்று பிள்ளைகளும் ஆண்டவரை சேவிக்க அர்ப்பணித்தவர்களாக இருந்தனர். வசனம் 11இல் அகபு என்பவன் எருசலேமில் பவுல் படப்போகும் பாடுகளை செய்கையால் விவரித்தான். அங்குள்ள மக்களும் அவனை போக வேண்டாம் என்றனர். நாமாக இருந்தாலும் கூட பிரச்சனைகள் என்றால் சற்று பின்வாங்குவோம். ஆனால் பவுல் எதற்கும் அஞ்சாதவன். எருசலேமில் எனக்கு வரப்போகும் பாடுகளை பற்றி நான் கவலைப்படவில்லை, அங்கும் எனக்கு செய்ய வேண்டிய ஊழியங்கள் இருக்கிறது என்று அவர் செல்கின்றார். ஆண்டவரை சேவிப்பதே பவுலுக்கு பிரியமானது என்று கண்ட மக்கள் ஆண்டவரின் சித்தத்துக்கு அர்ப்பணித்தனர். வசனம் 16, 17இல் எருசலேமிலும் பவுலை சந்தோஷமாய் ஏற்றுக்கொண்டார்கள். மக்கள் எல்லாரும் கெட்டவர்கள் அல்ல, நல்லவர்களும் இருக்கின்றார்கள் என்று நாம் காண முடிகிறது. ஜெபம் செய்வோம். உற்சாகப்படுத்தும் தகப்பனே, பிரச்சனைகளை கண்டு தயங்காமல் முன்னேற உதவி செய்யும் ஆண்டவரே. ஆமேன்.